Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, தை மாதம் பத்தாம் நாள், நவமி திதி இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. விசாகம் நட்சத்திரம் நாளை அதிகாலை ஐந்து மணி எட்டு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த இனிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இந்த நாள் உகந்த நாளாக அமையும். அதை போலவே ஏதேனும் ஒரு சுப விஷயத்தை அவர்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், சொந்த வாழ்க்கை போன்ற அமைப்புகளில் முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய அருமையான நல்ல நாள் இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு லாபச்சனி பதினோராம் இடத்துல லாபமான அமைப்புல எல்லாம் நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்புல சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு யோகமான நாளா இந்த நாள் அமையும். ரெண்டாம் இடம் நல்லா இருக்கு, பதினோராம் இடம் நல்லா இருக்கு, ஆறு பன்னிரெண்டாம் இடங்கள் எதிர்ப்புகளை அடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கின்றன என அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. ஒரு நிலையில வேலை தொழில் அமைப்புகளில் கடந்த காலங்களில் இருந்து வந்த சங்கடங்கள், ஒரு வேலையில பிடிக்கமில்லாமல் இருந்தது, ஒரு வியாபாரம் தொழில் அமைப்புகள் லாபகரமாக இல்லாமல் இருந்தது, எல்லாமே கொஞ்சம் நிறைவாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இளைய பருவத்தினருக்கு மன அழுத்தங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் வெளியே போகும். நாற்பது ஐம்பது வயசுக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு வில்லங்கம் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சொத்துல ஒரு வில்லங்கம், ஒரு வீடு சம்மந்தப்பட்ட வில்லங்கம், அல்லது குடும்பத்திற்குள்ளேயே ஒரு தகராறுங்க, அண்ணன் நம்ம பேச்சை கேட்க மாட்டேன்றார், அக்கா நம்ம பேச்சை கேட்க மாட்டேன்றார், அல்லது அண்ணனும் அக்காவும் நமக்கு விரோதமாக எதையோ ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ஒன்று சாதகமற்ற தன்மைகளில் இருக்கக்கூடிய அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் எல்லாம் உங்கள் வசம் திரும்பக்கூடிய ஒரு என்னமோ ஒரு மாதிரி கண் திருஷ்டி மாதிரி ஆகிப்போச்சுங்க, எல்லாருமே நமக்கு ஆப்போசிட்டாக நிற்கிறாங்க என்கின்ற மாதிரியாக இருந்தவர்கள் கூட உங்களுக்கு சாதகமாக மற்றவர்கள் திரும்பக்கூடிய விஷயங்கள், உங்களுக்கு ஆதரவாக மற்றவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள், அவர்களின் மூலமான நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் என மேஷராசிக்காரங்களுக்கு பெரிய அளவில் கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பதினோராம் இடம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பொருள் வரவுகளையும் குறிக்கக்கூடிய இடம். ஆகவே வியாபாரம், தொழில் போன்ற அமைப்புகளில் கடந்த காலங்களை விட நல்லவைகள் நடக்கக்கூடிய, எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் நிறைந்த சுப நாளுங்க மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு.
ரிஷபராசிக்காரர்களுக்கு வியாபார முன்னேற்றம் இருக்கக்கூடிய சுபமான நல்ல நாளுங்க இன்னைக்கு. தொழில்துறை அமைப்புகள் இன்றைக்கு சிறப்பான நல்ல மாற்றங்களை கொடுக்கும். கடந்த காலத்துல தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்றோம் இல்லையா? போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த மாதிரியான அமைப்புகளில் நல்லா இல்லாத அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் தொழில் முன்னேற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஒரே இடத்துலயே இருக்கிறாங்க, எந்த விதமான மாற்றமும் இல்லைங்க, இப்படியே போய்கிட்டு இருந்தால் நான் எப்படி தாங்க குடும்பத்தை காப்பாற்றுறது, பிள்ளைங்க கண்ணுக்கு முன்னாடி வளர்ந்துக்கிட்டே வருது, எப்படி அவர்களுக்கு தேவையான சில விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது என்கின்ற மாதிரியான ஒரு மலைக்கத்தக்க யோசனைகள் இருக்கும் இல்லையா? அடாடா நம்மளால் சமாளிக்க முடியுமா முடியாதா, இந்த வயசுல போய் வேலை மாறணுமா அல்லது இந்த வயசுல போய் தொழிலை மாற்றணுமா என்கின்ற மாதிரியாக வயது போய்க்கொண்டே இருக்கிறது, ஆனால் வருமானம் தான் உயர மாட்டேங்குது என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் ஆண் பெண் ரெண்டு பாலாருக்கும் சேர்த்து தான் சொல்றேன். இப்பதான் பெண்களும் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதுல ஒரு முனைப்பாக, ஆணை விட முனைப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக வந்துடுது இல்லையா? ஆக எல்லா நிலைமைகளையும் நல்லவைகள் நடக்கக்கூடிய, வருமானம் உயரக்கூடிய, தொழில் ஸ்திரமாகக்கூடிய, நிலைத்தன்மை பெறக்கூடிய நல்ல நாளுங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு பாக்கியங்கள்ல அருமையான அமைப்புல சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலேயே அப்படியே நல்ல நிலைமையில சுபத்துவமாக இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எல்லா நிலை அமைப்புகளின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஒரு தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடிய தன்மை, குலதெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய தன்மை, சொந்த ஊருக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம் என்கின்ற மாதிரியான மனமாறுதல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. இங்கே வீடு கட்டலாமா, சொந்த ஊரில் வீடு கட்டலாமா, பொழைக்க வந்தது ஒரு இடமா இருக்குது, பூர்வீகம் இருக்கிறது ஒரு இடமா இருக்குது, எந்த இடம் நமக்கு முடியும், பூர்வீகத்திற்கே திரும்ப போயிடலாமான்ற எண்ணங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே சொந்த ஊர் பற்றிய எண்ணங்கள் பாசிட்டிவாக வரக்கூடிய, சொந்த ஊர்லேயே எல்லாத்தையும் செஞ்சிடலாம் அப்படிங்கிற திட முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே அமையுங்க. அப்பா அம்மா கிட்ட இது வரைக்குமே கொஞ்சம் எதுவும் கேட்டு அது கிடைக்காம இருப்பவர்கள், குறிப்பாக அப்பா ஒன்றும் ஒத்துக்கவே மாட்டேன்றாங்க, ஒரு தொழில் பண்ணலான் இருக்கிறேன், ஒரு வேலை பண்ணலான் இருக்கிறேன், அவருடைய சேமிப்பு அல்லது அவருடைய ஆதரவு, அவருடைய ஏதாவது ஒன்று, ஒரு சொத்து பத்துக்களில் ஒரு கையெழுத்து வாங்கணும், இந்த மாதிரி தகப்பன் இது வரைக்கும் நமக்கு நல்லதை செய்ய மாட்டேன்கிறார் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரத்திலிருந்து ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ள அப்பாவுடைய மனம் மாறி உங்களுக்கு சாதகமாக அனைத்தையும் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். அஷ்டமச்சனியின் ஆதிக்கத்தினால கடந்த ரெண்டு வருடங்களாகவே அப்படியே கடகராசிக்காரர்கள் நொந்து நூலாக போய்விட்டீர்கள் என்பதுதான் பெரும்பாலானவர்களுக்கான ஒரு ஜோதிட பலன். தொண்ணூறு சதவிகிதம் கடகராசிக்காரர்கள் நன்றாக இல்லை நன்றாக இல்லைன்னு சொல்லுவேன். ஒரு பத்து சதவிகிதம் பேர் சந்திரன் ஒளித்திறன் மிக்க அமைப்புல பிறந்தவர்களுக்கு தான் பெரிய பாதிப்புகள் இல்லாமல் சில நல்லவைகள் நடந்தன என்பதுதான் உண்மை. இந்த தொண்ணூறு சதவீதம் பேர் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மெதுமெதுவாக அந்த சோதனைகளிலிருந்து வேதனைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய மன அழுத்தங்கள் அனைத்தும் நீங்கி மன சந்தோஷங்கள் மகிழ்வுகள் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் ஆரம்ப நாளாக கண்டிப்பாக அமையுங்க. சில மாற்றங்கள் ஏற்படும். இது வரைக்கும் என்னென்ன இழந்தீங்களோ அந்த இழந்தவைகள் திரும்பி வரக்கூடிய தன்மை, எந்த மாற்றத்தை எதிர்பார்த்திருந்தீங்களோ அந்த மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு. வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இடங்கள்ல தூர இடங்கள்ல கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இருக்கின்ற இடங்கள்லேயே நல்லவைகள் நடக்கூடிய அமைப்பு. சில நேரத்தில் ஒரு பேராசைப்பட்டுட்டாங்க, சும்மா ஒருத்தர் அப்படி பண்ணார் இப்படி பண்ணார் டக்குன்னு ஆசைப்பட்டு காசை கொடுத்துட்டாங்க என்கின்ற மாதிரி பேராசைப்பட்டு இழந்த அமைப்புகளை திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடிய முதன்மையான ஆரம்ப நாளாக அமைஞ்சிருக்குங்க கடகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து காதலன் காதலி கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. எல்லா அமைப்புகளையும் வாழ்க்கை துணை யார் என்பதை அடையாளம் காட்டக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் நிச்சயமாக இருக்கும். ஒரு மன வேற்றுமை கருத்து வேற்றுமையின் காரணமாக பிரிஞ்சு இருக்கிறவங்க நிரந்தரமா பிரிஞ்சிடலாமான்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அடாடா அப்படிலாம் செய்ய வேண்டாம், இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம், என்ன இருந்தாலும் இந்த மனுஷன் கொஞ்சம் நல்ல மனுஷன், என்னதான் அந்த அந்த இவங்க வந்து கொஞ்சம் கோபக்காரங்களா இருந்தாலும் கூட கொஞ்சம் என் மேல அக்கறை உள்ளவங்களா இருப்பாங்க, குழந்தைகள் பாதிக்கப்படும், இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினால கணவன் மனைவி மீண்டும் இணக்கமாக வரக்கூடிய சூழல்கள் ஏற்படும் சுபமான நல்ல நாளுங்க இன்றைக்கு. கூட்டுத் தொழில் இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு கை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. புதிய நண்பர்கள் இந்த மாசத்திலேயே ஏற்படுவாங்க. தை மாதத்திலேயே பார்த்தீங்கன்னா புதிய நண்பர்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. அந்த நண்பர்களின் மூலமாக வாழ்க்கை அப்படியே டைவர்ட் ஆகி நல்ல விதமாக முன்னேறக்கூடிய அமைப்பு என சிம்மராசிக்காரர்களுக்கு பெருத்த கஷ்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்றைக்கு பால்ய கால நண்பர்களோடு தொடர்புகள் ஏற்படக்கூடிய சுப நாளாக, புதிய உறவுகள் ஏற்படக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. அனைத்து சிம்மராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு அப்படியே ஆறாம் இடத்துல சனியோடு சேர்ந்திருக்கின்ற சனி சுபத்துவம் அடைந்திருக்கின்ற யோக நாள் இன்னைக்கு. எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். எதிரி கூட நண்பனா வருவார்னு வேணா சொல்லிடலாம். இது வரைக்கும் இந்த நம்மளை வந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கிறதே இவருக்கு ஒரு வேலை, நம்ம என்ன சொன்னாலும் ஆப்போஸ் பண்ணுவார் இவர், நம்மளை வேணும்னே எதிர்த்துக்கிட்டு இருக்கிறார் என்கின்ற மாதிரி குடும்பத்தில் அப்படி யாருன்னா இருப்பாங்க, சுற்று வட்டாரத்தில் யாருன்னா இருப்பாங்க, வேலை தொழில் பண்ணக்கூடிய இடங்களை நம்மை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டு மட்டம் தட்டி கொண்டே இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க இல்லையா? அவங்க எல்லாரும் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக, இவரை எதிர்த்தா நமக்கு பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது, இவரை அனுசரித்து போனால் கூட நமக்கு ஏதாவது கொஞ்சம் லாபம் உண்டுன்ட்டு உங்களை பற்றிய ஒரு நல்ல மதிப்பீடு செய்து கொண்டு உங்களுக்காக மற்றவர்கள் மனம் மாறக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடன் சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்கும் நிம்மதி இல்லாமல் இருந்தவங்க, மாத வாடகை கட்ட முடியல, இஎம்ஐ கட்ட முடியல, இந்த மாதிரியான அளவில் பொருளாதார சீர்குலைவு இருக்குதுங்க. பொருளாதாரம் அப்படி ஒன்றும் சரியாக இல்லைங்க, கைக்கும் வாய்க்கும் சரியாக இருக்குன்னு கூட சொல்ல முடியாதுங்க, கைக்கும் வாய்க்கும் பத்தாமையே இருக்குதுங்க என்கின்ற மாதிரியாக இருப்பவர்களுக்கு கூட பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுவதற்கான அடையாளங்கள் ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருக்கின்ற சுபயோக நல்ல நாள் இன்றைக்கு. அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாள்னு சொல்லிடுவேன். எல்லா நிலைமைகளையும் மிகப்பெரிய நல்ல மகத்தான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு. இந்த வருஷம் நடக்க போகிற அவ்வளவு அவ்வளவு பெயர்ச்சிகளும் துலா ராசிக்காரர்களுக்கு நன்றாக இருக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்கள் என்னதான் நினைச்சாலும் ஒரு திருப்புமுனை மாற்றங்கள், அந்த நல்ல திருப்புமுனைன்னு சொல்லுவோம் இல்லையா? திருப்புமுனைன்னா சாதகமற்ற தன்மைகள் எதனா நடந்துருமோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இருப்பவர்கள் இப்போது இருக்கின்ற நிலைமையை விட நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, ஏற்கனவே நன்றாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டு போய் நொந்து நூடுலாகி இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு என அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய, அதிர்ஷ்டம் ஆரம்பிக்கின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னொரு விஷயத்தையும் கண்டிப்பாக சொல்லிடலாம். குழந்தைகளால் இது வரைக்கும் கொஞ்சம் மன கஷ்டத்தை அடைந்தவர்களுக்கு குழந்தைகளிடமிருந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு. தூர இடங்களிலிருந்து குழந்தைகளிடமிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய தன்மையும் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு இருக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியமே ஏற்படக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல சனியும் சுக்கிரனும் இணைந்திருக்கக்கூடிய சுப நன்மைகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு யோக நாளுங்க இன்றைக்கு. வாகன பிராப்தி ஏற்படக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாள் தள்ளி தள்ளி போட்டு வச்சுக்கிட்டு இருந்த வண்டி வாகனத்தை இன்னைக்கு வாங்கிடலாம். போனது போகுதுங்க, பைக்கை விட்டுட்டு கார் வாங்கிடலாங்க, காரில் கூட இந்த மாடல் வாங்கலாங்க, அந்த மாடல் வாங்கலாங்க என்கின்ற மாதிரி வீடு வாகன பிராப்திகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வீட்டில் மனைவி வந்து ஒரே தொல்லைங்க, ரெண்டு வருஷமாக வீடு வாங்கணும் வீடு வாங்கணும் வீடு வாங்கணும், இருக்கிற வீட்டை மாற்றிட்டு ஒரு சொந்த வீட்டுக்காவது போயிடணும், எப்படியாவது ஒரு கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி செய்திருங்க என்கின்ற மாதிரி கொஞ்சம் தயங்கிக்கிட்டே இருந்தவங்க, மனைவி சொல்கிறாங்க சரி நம்ம பொருளாதார அமைப்புகள் நல்லா இருக்குதான்றதை பார்க்கணும் இல்லையா என்கின்ற மாதிரி தயங்கி கொண்டே இருந்தவர்கள், இதை பாருங்க தை பிறந்துருச்சு, தை பிறந்து பத்து நாள் ஆகிப்போச்சு, தை பிறந்தால் வழி பிறக்கும் இல்லையா, வீடு பிறக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மனைவி என்ன சொன்னாலும் அது குடும்பத்துடைய நன்மைக்காகத்தான் இருக்கும் என்பது ஒரு பாலபாடம் இல்லையா? அப்போ மனைவி சொல்ல கேட்டு ஒரு தைரியமாக ஒரு வீடு வாங்கி விடலாம் என்கின்ற எண்ணங்கள் உருப்பெறக்கூடிய அதற்கான அடிப்படை அம்சங்கள், அதற்கான வேலைகளை நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய மாற்றங்களை குறிக்கக்கூடிய இடத்துல இன்றைக்கு சனி சுக்கிரன் சேர்ந்திருப்பது மிகப்பெரிய நல்ல யோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒன்று. ஏற்கனவே ஆறாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால காசு பணம் வருது, ஆனால் அது கஷ்டப்பட்டு வருதுங்களே என்கின்ற மாதிரியாக இருப்பவர்கள் அனைவருக்குமே ஓரளவிற்கு முயற்சிகள் நல்ல விதமாக பலிக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். நல்ல அறிமுகங்கள் இருக்கும். அரசு அதிகாரிகள், தன்னை விட உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள், அல்லது ஒருத்தரை பார்க்கவே முடியாது அப்படின்னு ஒரு மாதிரியாக நம்மளே கொஞ்சம் த தாழ்வு மனப்பான்மை, தன்னம்பிக்கையற்று இருந்த அமைப்புகளில் பார்க்க ட்ரை பண்ணவர் எதிர வந்து அப்படியே தேடி போன தெய்வம் குறுக்க வந்துருச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியாக எதுவும் சுலபமாக நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மூன்றாம் இடம் இன்றைக்கு அதிக சுபத்துவமாக இருக்கிறதுனால நல்ல பேர் எடுக்கக்கூடிய நாளாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு உண்டு. நல்ல பேர் அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல எங்கே எடுப்பீங்க? சிறு வயதில் இருக்கக்கூடியவர்கள் கல்வி கூடங்களில், பள்ளி கல்லூரிகளில், சுற்றுப்புற இடங்களில், பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்ல பேர், நடுத்தர அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு தொழில் வேலை போன்ற அமைப்புகளில் நல்ல பேர் எடுக்கக்கூடிய சுப நாள் தனுசுக்கு இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்துல சுக்கிரனோடு இணைந்து சுபத்துவமாக இருக்கக்கூடிய குடும்பம் அமைவதற்கான ஆரம்ப நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. ஏற்கனவே முதல் திருமணம் முறிஞ்சு போச்சுங்க. இந்த மாதிரி சில பல வே தேவையில்லாத ஒரு வேதனையான விஷயங்களின் மூலமாக முதல் திருமணம் கெட்டு போச்சு. ரெண்டாவது திருமணமாவது நல்லா இருக்குமா அப்படின்றதுல கொஞ்சம் பயம் தயக்கத்தோடு இருக்கிறாங்க. பொண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், முதல் போயிடுச்சுனாலே ரெண்டாவதும் இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ற ஒரு கலக்கம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எதுவும் கலக்கங்கள் இனிமேல் தேவையில்லை. கம்ப்ளீட்டாக ஏழரை சனி முடிய போது இனிமேல் வாழ்க்கை, சொந்த வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கும். இனிமேல் கவலைப்படுவதற்கு எதுவுமே இல்லை. தனம் வாக்கு குடும்ப பாவகம் நன்றாக இருக்கிறது. வருமானம் வரப்போகிறது. நிலைத்தன்மையான குடும்பம் அமைய போது நல்லா இருக்க போகிறோம் என்கின்ற மனதுக்குள்ள எல்லா விதமான நம்பிக்கை உணர்வுகளும் வரக்கூடிய, நம்பிக்கை உணர்வுகள் வந்தால் மட்டும் போருமா, அதுக்கேற்ற மாதிரி சம்பவங்கள் நடக்கணும்ல, அந்த மாதிரியான சம்பவங்கள் செயல்பாடுகள் நடக்கக்கூடியதற்கான ஆதார அடிப்படை அம்சங்கள் நடக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப நிம்மதியாக இருக்கும். கணவன் மனைவி இணக்கமான உறவுகள் ஏற்படக்கூடிய சுபமான யோக நாள் மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ராசியும் ராசிநாதனும் சுபத்துவமாக ராசியிலேயே வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய யோக நாள். கடந்த ரெண்டு வருஷமா பட்ட கஷ்டங்களுக்கான அப்படியே தீர்வுகள் மெதுமெதுவாக இப்போ தெரிய வரும். மனக்கலக்கம் தீரும். மற்றவர்கள் நம்மை பற்றி ஒரு மாதிரியாக நினச்சிக்கிட்டு இருந்த எண்ணங்கள்லாம் விலகக்கூடிய அளவிற்கு நம்முடைய செயல் திறமை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் செய்யலாம் என்கின்ற அளவிற்கு ஒரு ஒரு மாதிரியாக தலைக்கு பின்னால் ஒரு ஒளிவட்டம் சுத்துதுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி கும்பராசிக்காரங்க எல்லாருமே மாற போறீங்க. வயதிற்கு ஏற்றாற் போல ஒரு முப்பது வயதுகளில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இது வரைக்கும் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்து இந்த பக்கம் போகிறதா அந்த பக்கம் போகிறதா, இதை செய்கிறதா அதை செய்கிறதா, இவரை நம்புறதா அவரை நம்புறதா, எதுவுமே பண்ணாமல் கம்முன்னு உக்காரியா என்கின்ற மாதிரியாக இருந்தவர்கள் எல்லாருமே சுறுசுறுப்பாக எழுந்திருத்து எல்லாவற்றையும் சாதிக்க முடியும், யாரும் எனக்கு தேவையில்லை, பரம்பொருள் ஒன்றே எனக்கு துணை இருக்கும் என்கின்ற மாதிரியான ஒரு நல்ல எண்ணங்கள் வரக்கூடிய, அனைத்திலும் சிறப்பு நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குங்க. அதிலும் குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரம் மற்றும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே நன்மைகள் மட்டுமே இனிமேல் நடக்கக்கூடிய யோக சுப முதன்மை நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு விரைய செலவுகள் நிற்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கையில் பணம் வந்தது, ஆனால் பத்து பைசா தங்கலை, எல்லாம் செலவாகிக்கிட்டே போகுது. எதுக்கு ஏன் செலவாகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இவ்வளவு சம்பாரித்து என்ன பிரயோஜனம், அல்லது இப்படி கஷ்டப்பட்டு சம்பாரித்து என்ன பிரயோஜனம் என்கின்ற மாதிரியாக செலவை பற்றி அப்படியே யோசனையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது அப்படியே நிற்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. பயண மேன்மைகள் உண்டு. இந்த மாசத்துல ஏற்பட போகின்ற பயணங்களின் மூலமாக, ஒரு தூர பயணமாக கூட இருக்கலாம், வடக்கு வடமேற்கு திசை நோக்கிய பயணங்களின் மூலமாக வாழ்க்கையில ஏதேனும் வேலை மாற்றம், தொழில் மாற்றம் போன்றவைகள் வரக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. அல்லது தூர இடங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு நண்பர் உதவக்கூடிய அமைப்புகள் உண்டு.
நம்ம ஃப்ரெண்டு தாங்க அவர், கூட படித்தார், கூட வேலை செஞ்சார், இப்போ இங்கே இல்லை, டெல்லி, பாம்பே, கல்கட்டா, ஹைதராபாத் அப்படின்னு சொல்லிட்டு வடக்க எங்கேயோ இருக்கிறாரு. ஒரு நேரத்தில் அவர்கிட்ட ஹெல்ப் கேட்கலாமான்னு இருந்தேன், இப்போ தான் அதுக்கான வழி வந்தது என்று ஒரு உதவியை கேட்டு, அதுவும் கூட ஒரு இருபது இருபத்தி ஒரு நாட்களில் அவரிடமிருந்து நல்ல உதவிகள் வரக்கூடிய ஒரு மீனராசிக்கு இனிமேல் பெரிய கஷ்டங்கள் எதுவும் இல்லை, எதையும் சமாளித்து விடலாம் என்கின்ற அளவிற்கு சோதனைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய நீங்கள் அனைத்தையும் நல்ல விதமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சுபனமான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சியோடைய ஒரு நேயர் வந்து ரத்தின சுருக்கமாக மூணே வார்த்தையில ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். குரு பார்வை எல்லாத்துக்கும் அவசியமான்னு கேட்கிறார். ஆக வாழ்வதற்கு சாப்பிடுவது அவசியமான்னு கேட்கிற மாதிரியான கேள்வி அது இருக்குதுங்க. அதே நேரத்தில் இன்னொன்று சொல்லலாம், சாப்பாட்டில் கூட எவ்வளோ விதவிதமாக இருக்குது. ஒருத்தருக்கு சாதம் பிடிக்குது, ஒருத்தருக்கு சப்பாத்தி பிடிக்குது, ஒருத்தருக்கு அசைவம் பிடிக்கிறது, ஒருத்தர் சைவத்தை தவிர கண்ணாலும் எதையும் எடுத்து பார்க்க மாட்டார். அப்போ இத்தனை வகைகள் இருக்கின்றது இல்லையா? எல்லாவற்றிற்கும் குருபார்வை என்பது எல்லோருக்குமே சாத்தியமா அப்படின்றது ஜாதகத்துல கிடையவே கிடையாதுங்க. குருபார்வை அவசியம்தான், ஆனா எல்லாருக்குமே குருபார்வை இல்லையே. நம்மில் எல்லோருமே அதிர்ஷ்டசாலிகள் இல்லையே, ஏன் அப்படிங்கிறத என்றைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கிறீங்களா? ஒவ்வொருவர் பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவர்கள் இயந்திரத்தனமான ஒரு தொழிலையோ ஒரு வேலையோ அப்படியே வச்சுக்கிட்டு ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பெற்றுக்கிட்டு ஒரு மனைவியோடு அப்படி இப்படின்னு ஒரு குறுகிய ஒரு வளைக்கப்பட்ட ஒரு சுற்றளவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு வட்டத்திற்குள்ளேயே அந்த நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறோம். ஆனால் நம்மில் சிலர் பத்தாயிரத்துல ஒருவர், ஆயிரத்துல ஒருவர், லட்சத்துல ஒருவர், கோடியில ஒருவர் எல்லாம் கிடைக்க பெற்று எல்லாவற்றிலும் நல்ல சந்தோஷமா எதுலேயுமே நெகட்டிவே இல்லாம ஒரு நல்ல விதமா இருக்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி ஆட்களுக்கு எல்லாருக்குமே ஜாதகத்தில் அந்த குரு பார்வை என்பது அவசியமாக நல்ல பாவங்களை பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. குருவின் பார்வை எல்லாருக்குமே கண்டிப்பாக உண்டுங்க. குருவின் பார்வை மூன்று பார்வை. குரு தான் இருக்கும் இடங்கள்ல இருந்து அஞ்சு ஏழு ஒன்பது என்கின்ற அமைப்பை பார்ப்பார். குரு பார்வை எல்லாருக்கும் அவசியமா அப்படின்னு நீங்க கேட்குற கேள்விக்கு எல்லாருடைய ஜாதகத்திலும் குருவின் பார்வை இருந்தே தீரும். பிறக்கும்போது குருன்ற ஒரு கிரகம் இருக்கத்தானே செய்யுது, அது ஏதாவது ஒரு மூணு இடத்தை பார்க்குதுல்ல, நல்ல இடங்களை பார்க்கிறாரா என்பதுதான் அங்கே முக்கியம். அப்ப குருபார்வை அவசியமானா ஒன்று ஐந்து ஒன்பது என்கின்ற அல்லது நான்கு ஏழு பத்து என்கின்ற கேந்திர கோண அமைப்புகளுக்கு குரு பார்வை மிகவும் அவசியம். அந்த மாதிரி குரு பார்வை கேந்திர கோண அமைப்புகளுக்கு இருக்க பிறந்தவர்கள் வாழ்க்கையில இப்ப நான் சொன்னேன் இல்லையா, உங்களையும் என்னையும் மாதிரி ஆட்கள் சாதாரணமான ஒரு நிலைமையில இருக்க சிலர் மட்டும் செல்வ செழிப்போடு ஒரு புகழ் வாய்ந்த அமைப்போடு எல்லாம் கையில் கிடைக்கக்கூடிய அமைப்போடு முயற்சி இருபத்தஞ்சு சதவிகிதம் ஆனால் பலன் நூறு சதவிகிதம் என்கின்ற மாதிரியாக இருக்கிறார்கள் இல்லையா? இவர்களுடைய ஜாதகத்தில் எல்லாமே குரு பார்வை இப்போது நான் சொன்ன அந்த கேந்திர கோண அமைப்புகளோடு இருக்கக்கூடிய தொடர்புகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க.
ஆக குரு பார்வை நல்ல இடங்களுக்கு அவசியம் என்பதுதான் இந்த கேள்விக்கு உண்மையான பதில். குரு பார்வை அவசியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல இடங்களுக்கு அவசியம், ராசிக்கு அவசியம், லக்கணத்திற்கு அவசியம். இந்த ரெண்டுல ராசி லக்கணத்திற்கு ஏதாவது ஒன்றிற்கு கண்டிப்பாக அவசியம். இன்னும் ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு சொல்லப்படக்கூடிய அதிர்ஷ்ட பாவங்களை சொல்லுவோம், அதற்கு அவசியம். அல்லது பத்தாம் பாவகத்தோடு ஒரு அவசியமான ஒன்று இருந்தால் தொழில் முன்னேற்றம் நல்லா இருக்கும். சில பேருக்கு பாருங்கள், தொழில் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும், குடும்பம் நல்லா இருக்காது, ஆரோக்கியம் ஆரோக்கியம் நல்லா இருக்காது. வியாபாரத்தில் என்ன அங்கே குளிக்கிறார் இங்கே குளிக்கிறார், அவர் அப்படி இருக்கிறார் இப்படி இருக்கிறார், தொட்டதெல்லாம் பொண்ணாகுதுன்னுவாங்க. சொந்த வாழ்க்கை கொஞ்சம் டல்லாக இருக்கும், அல்லது அவருக்கே ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். நல்லா இருந்தாலும் சாப்பிட முடியாது. சக்கரை வியாதிக்காரர் வந்து என்னங்க சாப்பிட முடியும், கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட ஒரு அமைப்பு வந்துடுது இல்லையா? ஒரு ஏழையை பார்த்தீங்கன்னா வசதியே இல்லாதவர் நல்ல விருப்பத்தோடு திருப்தியாக சாப்பிடக்கூடிய அமைப்பில் ஒரு பெரிய பணக்காரராக இருப்பார். அவருக்கு ஏதாவது உடல்நல கோளாறுகள் இருக்கும், இவ்வளோதான் சாப்பிடணும், இதைத்தான் சாப்பிடணும்னு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்துடுது இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புகளில் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவகங்களை குரு பார்க்கும்போது எல்லாம் இருந்தாலும் எதுவும் இல்லாத ஒரு தன்மை அமைப்புகளையும் கொடுத்துருங்க. ஆக குரு பார்வை எல்லாவற்றிற்கும் அவசியமா அப்படின்னு சொன்னா நல்ல பாவகங்களுக்கு குரு பார்வை கண்டிப்பாக அவசியம். அதிலும் குறிப்பாக லக்னம் ராசி போன்ற இடங்களோடு குரு பார்வை தொடர்பு கொண்டால் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பதற்கு கண்டிப்பாக குரு பார்வை அவசியம். இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.